தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை கிராமத்தில் அமைந்துள்ள சூரியநாராயணர் திருக்கோயில். இங்கு மூலவர் சூரிய பகவான், அவருடைய துணைவியர் உஷாதேவி, சாயாதேவி. மற்ற எட்டு நவகிரகங்களுக்கும் அமையப்பெற்ற ஒரே சந்நிதி இந்த சூரியநாராயணர் கோயில். சூரியநாராயணர் கோயில் வெப்பசக்திகளை வெளியிடும் கோயிலாக இருப்பதால் அதற்கு எதிரிலேயே குரு பகவான் குளிர்ந்த தன்மைக்காக வீற்றுள்ளார். அடுத்து சூரியநாராயணர் கோயிலிருந்து சீர்காழி சட்டநாதர் கோயிலுக்கு செல்கிறோம். சட்டநாதர் இது சீர்காழி மாவட்டம் மலை குன்றின் மேல் அமைந்திருக்கும் சிவன் பார்வதி தேவியார். இதற்கு மேல் சட்டநாதர் அருள்பாலித்து வருகிறார். இது ஒரு மலைக்கோயில். இங்கு எட்டு பைரவர்கள் அடங்கிய அஷ்ட பைரவர் கோயிலும் உள்ளது.
இது ஒரு மலைமா இது சீர்காழி உள்ள இது வரைக்கும் மட்டும்தான் ஒரு மலை. இங்கே நல்ல நேரத்தில் அட்மிட் பண்ண மாட்டாங்க.
இப்பொழுது மேலே சட்டநாதருக்கு பார்க்க அனுமதி இல்லை.
நமக்கு பர்த்டே பர்த்டே இந்த இடம் அனுப்பு அனுப்புவாங்க, அட்மிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லை.
சட்டநாதர் கோயிலின் முற்றோ தோற்றமும் சிறப்பாக அமையப்பெற்றுள்ளது. இந்த கோயில்தான் திரு திருநாவுக்கரசருக்கு
பார்த்தா தெரியும். இங்கே
பார்வதி தேவி பால் வழங்கிய தேசம்.
அங்கேருந்து நேராக விஷயம் இப்போ இங்கேருந்து பார்த்தாலும் தெரியாது.
நான்கு கோபுரங்களும் அதன் வழிமுறைகளும்.
மம்மி மம்மி இங்கெல்லாம் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
இங்கே அன்னதானம். இது சிதம்பரம் கோயில். இது இது சிதம்பரம் நடராஜர் கோயில்.
இல்லை, எப்படி சாதாரணமாக பேசுகிற மாதிரி பேசு.
சிதம்பரம் இதுதானே போட்டிருக்காங்க.
இந்த நடராஜர் வலை.
ஆ? ஆ, நடராஜர் விளைபொருட்களை, நடராஜர் கோயில் விளைபொருட்கள்.
சிதம்பரத்தில் இந்த ஸ்டாச்சுனுடைய விலை நானூறு ரூபாய்.
கட் பண்ணுற ஒரு.
இங்கு பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல் சிலை கிடைக்கும்.